வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை இப்போ சரியும் அப்புறம் சரியும் பார்த்தா சரியவே மாட்டேங்குது. புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தான் பெற்றுட்டு வருது. இப்போவே 68,000 போயிடுச்சு. நீங்கள் தங்க நகை கடையில் போயிட்டு நகையாக எடுக்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75,000லேருந்து 78,000 வரைக்கும் இருந்தால் தான் ஒரு சவரன் தங்கமாக வாங்க முடியுங்கிற அளவுக்கு வந்து அபாயகரமான ஏற்றத்தில் காணப்படுது. இது எப்போ தான் சரியும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வியாகவும் இருக்குது. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை கடைசியாக ஒரு கிராம் 113 காணப்பட்டது. 1 ரூபாய் விலை வந்து 114ஆகவும் 8 கிராம் 904 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை வந்து 912 காணப்படுற விலையில நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு வெள்ளியோட விலை 1000 விலை உயர்ந்து காணப்படுது. வெள்ளியோட விலையில ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 4500 வரைக்கும் ஒரு கிலோவுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்கு. விலை 24க்கு தங்கத்தோட விலை கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9191 காணப்பட்டது. மேற்கொண்டு நம்மளுக்கு 93 ரூபாய் விலை உயர்ந்து 9284 அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுற விலையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 72,528 காணப்பட்டது. மேற்கொண்டு என்ன இருக்குன்னா 744 ரூபாய் சவரனுக்கு உயர்ந்து 74,272 காணப்படுது. இதுலையும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 4000, சரிவுன்னு பார்க்குறப்போ 3000 3250 வரைக்கும் சவரனுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்க வேலை. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8425 காணப்பட்டது. 85 ரூபாய் விலை உயர்ந்து முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க முடியாத அளவுக்கு உயர்ந்து 8510 ரூபாவாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 67,400 காணப்பட்டது. ஒரே நாளில் 680 ரூபாய் விலை உயர்ந்து 67,000லேருந்து டக்குன்னு 68,080க்கு தாவி காணப்படுது. நம்மளுக்கு சவரனுக்கு 680 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. நீங்கள் தங்க நகை கடையில் போயிட்டு இப்போ 68,000 தானே இருக்குது, 68,000 இருக்குன்னு போனீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தா குறைந்தபட்சம் நம்மளுக்கு 73,000லேருந்து 75,000 வரைக்கும் இருக்கும். அதே போல் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற நகை டிசைனை பொறுத்து செய்கூலி சேதாரம் இன்னும் அதிகமானால் உங்களுக்கு வந்து இன்னும் ப்ரைஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இது மாதிரி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தாறுமாறாக உயருது இல்லையா, பெஸ்ட்டாக காப்பாற்றும். அது மட்டும் இல்லாமல் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் தான் அதிகமான லாபம் வருது, லாபம் வருதுன்னு எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அது தலைகீழாக மாறிடுச்சு. பங்குச்சந்தைக்கும் தங்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா 0.6% தான் வித்தியாசம் இருக்குது. அதே போல் பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா நஷ்டம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் தங்கத்தில் வாய்ப்புகளே இல்லாதனால தான் தங்கத்தில் எல்லாம் இப்போ ஏறி விழுந்துட்டு இருக்காங்க.